ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 9வது பாடல். இந்த பாடலில் நாம் அறிய வேண்டிய 10 விஷயங்கள் என்ன என்பதை கூறுகிறார். அதனை அறிந்தவர்கள் சிவனோடு சேருவர் என்று கூறுகிறார். இதோ அந்த பாடல். அறிந்திடும் சக்கரம் ஐயந்து விந்து, அறிந்திடும் சக்கரம் நாத முதலா, அறிந்திடும் அவ்வெழுத்து அப்பதியோர்க்கும், அறிந்திடும் அப்பகலோன் இல்லையாமே. அறிந்திடும் சக்கரம் ஐயைந்து விந்து. இந்த ஏரொளி சக்கரத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய 10 விஷயங்கள். ஐயைந்து என்றால் 10 விஷயங்கள். இந்த 10 விஷயங்கள் என்பது மூலாதாரத்தில் தொடங்கி 6 ஆதாரங்கள். இந்த 6 ஆதாரங்களோடு சூரிய மண்டலம், சந்திரமண்டலம் மற்றும் அக்னி மண்டலம், இவை மூன்றோடு சேர்ந்து சகசிரதம். இவையே நாதவிந்து சேருமிடம். அறிந்திடும் சக்கரம் நாத முதலா, நாத முதலாக விந்துவோடு இந்த 10ம் சேர்ந்து விட்டால் அறிந்திடும் அவ்வெழுத்து அப்பதியோர்க்கும், இதனை அறிந்தோர்க்கு அறிந்திடும் அப்பகலோன் இல்லையாமே. தனியாக பரமனை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் சிவசூரியன் என்பது இந்த 10 விஷயங்களை அறிந்தவர்கள் அவனே சிவனாக நிற்பார் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அறிந்திடும் சக்கரம் ஐயைந்து விந்து, அறிந்திடும் சக்கரம் நாத முதலா, அறிந்திடும் அவ்வெழுத்து அப்பதியோர்க்கும், அறிந்திடும் அப்பகலோன் இல்லையாமே. ஏரொளி சக்கரத்தில் நாதவிந்து முதலாக மொத்தம் 10 விஷயங்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாதகம், விசுத்தி மற்றும் ஆக்ஞை, இந்த 6 ஆதாரங்களோடு அக்னிமண்டலம், சந்திரமண்டலம் மற்றும் சூரிய மண்டலத்தோடு சேர்த்து 9, சகசிரதளம் 10. இவை அனைத்தும் ஏரொளி சக்கரத்தின் பகுதியாக எவர் ஒருவர் இதனை அறிகிறார்களோ அவர்களே சிவமாக மாறுவர் என்று ஏரொளி சக்கரத்தின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.